முழுக்க முழுக்க விஜய் அரட்டப்பட்டிருக்கிறார். Tamilnadu டில் நீ படத்துல நடிக்க முடியாது, உன்னை வந்து நாங்க வாழவே விட மாட்டோம் பயத்தை காட்டினது காரணத்தினாலதான் நடிகர் விஜய் காத்துல சம்பாரிச்ச அப்படின்லாம் அவர் டைலாக் பயங்கரமா டைலாக் பேசினா அப்ப கூட அவர் மத்திய அரசாங்கம் சொன்னவர் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம்ன்றார். அப்பயே நீங்க பூரா ஒன்றிக்கிறணும். எங்க இருந்து திமுகவிலிருந்து எழுதி தரப்பட்ட RS Bharathi போன்ற நபர்களால் எழுதி கொடுத்ததை இங்க வந்து வாசிச்சு கக்கிட்டு போயிருக்காரு விஜய். பிரைவேட் தனியார் பள்ளிகள் வச்ச கல்லூரி வச்சிருக்கேன் பாரு, ஆனா திமுக காரன் ஜெகத்ரட்சகன்ல இருந்து நேருல இருந்து ஏவாவேல இருந்து துரைமுருகன்ல இருந்து எல்லாம் காலேஜ், மெடிக்கல் காலேஜ். அப்ப என்ன செய்வான், வருஷத்துக்கு 2000 கோடி பிசினஸ் நம்ம முடக்கி வச்சிருக்கோம் இந்த அரசாங்கம், அது எப்படி விடும்? Tamilnadu டில் மட்டும் ஏன் பிரச்சனைனா, இந்த மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கேன் பூரா திமுக காரன், இவனுக்கு ஒரு வருடத்திற்கு 1500 கோடி 2000 கோடிக்கு நெருக்கி கிடைக்கும். இந்த கவர்மெண்ட் நீட் கொண்டு வந்தனால இவங்களால சம்பாதிக்க முடியல. அதனாலதான் இந்த நீட்டுக்காண்டி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போராடுது. திமுக தான் 2011 நீட்டுக்கு ஆதரவா பேசினது பார்லிமெண்ட்ல, நீட்டுக்கு ஆதரவா கையெழுத்து போட்டது திமுக, இதை கொண்டு வந்தது Congress. இன்னைக்கு எதிர்த்து இவன் போராடுறானா அரசியல் பண்றான்றத மக்கள் புரிஞ்சுக்கணும், மாணவர்கள் புரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நேற்று விஜய் நிகழ்வு ஒரு, அதாவது அவர் கட்சி சார்ந்த ஒரு நிகழ்வுல மாணவர் சந்திப்புல நீட் குறித்து பேசியிருக்காரு. அது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதாவது நீட் வந்து ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, நீட் வந்து தமிழக அரசு நீட் விலக்கு கொண்டு வருவதற்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காரு. இப்ப நீங்க வந்து தொடர்ந்து நீட்டுக்கு ஆதரவா பேசிட்டு வர்றீங்க, உங்களுடைய நிலைப்பாடு இப்ப விஜய் வந்து தெரிவிச்சுள்ள நீட்டு கருத்து குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இதை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். இது எப்படி பாக்குறேன்னா, முன்னு டேக் டைவேஷன். கள்ளக்குறிச்சி மேட்ரு எப்படி போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் கள்ளக்குறிச்சி மேட்டர்ல 106 கிட்டத்தட்ட 60க்கு மேல 65 பேருக்கு மேல இறந்துருக்குறாங்க கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயத்தை குடிச்சு. அது போக மக்கள் இன்னும் அந்த கோபத்துல இருக்காங்க Tamilnadu மக்கள். ஏன் Tamilnadu அரசாங்கம் இப்படி போதைப் பொருட்கள் இங்க வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் அரிசி, பருப்பு, துவரம் பருப்பை விட எளிமையா எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் போதை வஸ்துக்கள். அந்த கணேஷ் போயிலையா இருக்கட்டும், அந்த சொன்சோ, அந்த கஞ்சா, சீரட்டு எல்லாம் இங்க எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இது இந்த அரசாங்கத்துல, இதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது, இந்த அரசாங்கத்துல இருக்கு. இப்ப மக்கள் பூரா கோவத்துல இருக்கான். கோவத்துல இருந்தோடனே என்ன செய்யறாது, சென்ற முறை சாராய சாவுல செத்தாங்க பாருங்க. அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, நம்மளுடைய உதயநிதியை வச்சு டெங்கு, மலேரியா அது இதுன்னு பேச வச்சு மக்களை பூரா திசை திருப்பி Tamilnadu இந்தியாவையே கொதிக்க வச்சு இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டாரு, சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டாரு, இந்த டெங்கு கொசு அழிக்கிற மாதிரி சனாதன இது ஒரு இவங்க டைவர்ஷன் பண்ணி விட்டாங்க. அந்த நிகழ்ச்சி அப்படியே மறைஞ்சிருச்சு. இப்ப இதையும் மாத்தணும், மடைமாற்றம் பண்ணணும்.
இவங்க கூவினா இப்போ வந்து காமெடியா எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா போன வட்டம் இவங்க செஞ்ச வேலை அலோலியா சேகர் பாப்பை வச்சு கத்த விட்டது, அலோலியா சேகர் பாப்பு நாங்கள் அலோலியான்னு கத்த விட்டது, அது ஒரு பேசும் பொருளாக்கி அந்த விஷச்சாராய மேட்டரை அப்படி முடிச்சிட்டாங்க. இப்போ எதுக்கு திடீர்னு இவங்களுக்கு இந்த நீட்டு மேல அக்கறை வருது அப்படின்னா, இவங்களுக்கு இதுதான். இவங்க 1967 இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஏதாவது மக்கள் விழிச்சுக்கிறாம இருக்கணும் அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, சிலையை உடைப்பாங்க. தென் Tamilnadu ல சிலையை உடைச்சு விடுவாங்க, ஜாதி கலவரங்களை இழுத்து விடுவாங்க. இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கப்ப கலங்கு போட்ட அரசாங்கம். இந்த அரசாங்கம் மக்களை வஞ்சித்த அரசாங்கம். 1967 இருந்து 2024 வரைக்கும் மக்களை சுரண்டி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். மக்களை திசை திருப்பிட்டே இருக்கும். அந்த இந்த படத்துல அமைதி படத்துல சொல்ற மாதிரி மக்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன அரசாங்கத்தோட செயல்பாட்டை மறந்துடுவாங்கல்ல அப்படின்னா சத்யராஜ் கேட்பாரு, மணிவண்ணன் ஆமான்னுவார். அதே தான், ஒரு பிரச்சனை வந்தா ஒரு பிரச்சனை நம்மால் மறந்துடுவான்ற ஒரு எண்ணத்துல இது என்ன வகை நாயினே தெரியாது. RS Bharathi அவரு என்ன சொல்றாருன்னா, பிஏ படிச்சவனை பூரா நாயின்றார். இந்த வார்த்தையெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே ஒரு சர்ச்சையில மாட்டியிருக்கிறார். இந்த சர்ச்சையில இவர் மாட்டியிருக்கிறாரு. ஏற்கனவே நாங்க போட்ட பிச்சையில வந்தீங்கன்னு சொல்லி Tamilnadu முழுவதும் பேசும் பொருளாச்சு. அதே வார்த்தையை திருப்பி பயன்படுத்துறாருன்னா இந்த படிக்கிற பசங்களெல்லாம் கிளப்பி விடுறது. என்ன அவர் நாயின்றாரு வைக்கிறாரு. மக்கள் அதை மழுங்கடிக்கணும், கள்ளக்குறிச்சி மேற்ற மழுங்கடிக்கணுன்றதுக்காண்டி தான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. அது போக இவங்க பேசுனா எடுபடாது. மீடியா வந்து திரும்பல, கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சின்னு மீடியா பக்கம் மீடியா போயிட்டே இருக்கு. அப்ப மீடியாவை திசை திருப்பணும். அப்ப முதல் கூட்டத்தொடர்ல நடிகர் விஜய் வந்து எதுவுமே பேசல, இந்த ஒன்றிய அரசுன்றத பேசல, அடுத்து வந்து இந்த நீட்டை பத்தி பேசல. இந்த அரசாங்கம் 40க்கு 40 வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்களுக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல. தோழர் திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு, அடுத்து வந்து Nam thamailar அண்ணன் Seeman உக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்க அந்த அரசாங்கத்திற்கு அவர் வாழ்த்து தெரிவிச்சார். ஆனா இங்க இந்த அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவிக்கல. ஏன்னா அவர் ஒரு மாதிரியான அரசியலை கொண்டு போகணும்னு நினைச்சவர். ஆனால் இந்த மாணவர் கூட்டத்துல என்ன நடந்திருக்கும்னு அப்படின்னு நீ எழுதி பார்த்துக்கிட்டேன்னா, முழுக்க முழுக்க விஜய் அரட்டப்பட்டிருக்கிறார். Tamilnadu இல் நீ படத்துல நடிக்க முடியாது, உன்னை வந்து நாங்க வாழவே விட மாட்டோம் பயத்தை காட்டினது காரணத்தினாலதான் நடிகர் விஜய் என்னைக்கும் சென்று எப்பயுமே அவர் மத்திய அரசாங்கம், அவர் நடித்த படங்கள்ல பூரா மத்திய அரசாங்கம் அப்படின்னு தான் பேசின, காத்துல சம்பாரிச்ச அப்படின்லாம் அவர் டைலாக் பயங்கரமா டைலாக் பேசினா அப்ப கூட அவர் மத்திய அரசாங்கம் சொன்னவர். இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம்ன்றார். அப்பயே நீங்க பூரா ஒன்றிக்கிறணும். இந்த ஒன்றியம்னு சொல்றதெல்லாம் யாருன்னா அங்கிருந்து எழுதி கொடுத்து சொல்றாங்க. எங்க இருந்து? திமுகவிலிருந்து எழுதி தரப்பட்ட RS Bharathi போன்ற நபர்களால் எழுதி கொடுத்ததை இங்க வந்து வாசிச்சு கக்கிட்டு போயிருக்காரு விஜய். பச்சையா சொல்லணும்னா விஜய் வந்து அவங்க எழுதி கொடுத்ததை சொல்லிட்டு போயிருக்காரு. என்னை பொறுத்த அளவுக்கு விஜய் வந்து ஒரு ஆண்மை உள்ள ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து திமுக காரங்களை ஃபுல்லா எதிர்த்து நிக்கிறாரு, இவர் வந்து இவங்களுக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல அப்படின்லாம் நினைச்சு நாம பெருமைப்பட்டேன். ஆனா ரெண்டாவது கூட்டத்திலே பல்ல காட்டிருச்சு இவரோட வீரம். இந்த வீரம்ன்றது ரெண்டாவது கூட்டத்துல பல்ல காட்டிருச்சு.
அப்ப நீட்டோட அறிவு இல்லாம பேசுறதா தான் நான் பாக்குறேன். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டோம், நீட்டுனா என்ன, நீட்டுக்கும் அந்த முன்னால இருந்த பொது தேர்வுக்கும் என்ன உள்ள வித்தியாசம்
இல்ல சார், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து திமுக அரசுக்கு ஆதரவா நடந்துகிட்டான்றீங்க. ஆனா வந்து கள்ளக்குறிச்சி சாராய விவகாரம் அந்த உயிர்கள் பலி போனது உடனே வந்து அறிக்கை விட்டாரு. அதாவது அரசாங்கத்தை எதிர்த்து அறிக்கை விட்டாரு, கள்ளக்குறிச்சிக்கு விசிட் பண்ணாரு. திரும்ப முதல் மாணவர் சந்திப்பு முதல் அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா போதைப் பொருள் குறித்து பேசியிருக்காரு.
பேசியிருக்காருல, அதனோட விளைவு தான் நீ அரசாங்கத்துக்கு எகெயின்ஸ்டா பேசுற, Tamilnadu ல உன் படம் ஓடாது, உன் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், உன்னை வாழ விட மாட்டோம்னு அரட்டினது காரணமாக தான் அவ்வளோ வீரமா பேசினவர். நான் ஒரு சிலுத்து போய் பேப்பர்லாம் கிழிச்சு எறிஞ்சது மாதிரி சிலுத்து போய் ஆஹா விஜய் பயங்கரமா இருக்காரா, கவர்மெண்ட்டை பயங்கரமா அப்போஸ் பண்றாருன்னு நினைச்சான். ரெண்டாவது கூட்டத்திலே பல்ல காட்டிட்டாரு. ஒன்றியம்னு வரையில நம்மளாம் புரிஞ்சுக்கிறணும். அவர் பேசையில ஒன்றிய அரசாங்கம்னு சொல்றப்பயே இவங்க எழுதி கொடுத்தது தான் இங்க வாசிக்கிறாரு. நிறைய நடிகர் தானே, அப்படி டைலாக்கெல்லாம் எழுதி கொடுத்து ஸ்கிரிப்டை கேட்டு வந்து திரைக்கு முன்னால் நடிக்கிறவங்க தானே. சோழர் விஜய் வந்து முழுக்க முழுக்க ஸ்கிரீன் முன்னால் நடிச்சுட்டு போயிட்டார். அதுல அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, அந்த கூட்டத்தில் நடந்துகிட்டவங்க பெருவாரியானவருங்க, தினமலர்ல கூட வந்துருச்சு, தினமலர் ஊடகத்துல பல்வேறு தாய்மார்கள் விஜய் பேசுனது தப்பு, நீட்டுனாலதான் எங்க பிள்ளைகள்லாம் பெருசா வரணும்னு நாங்கள் கனவு காண்டுகிட்டு இருக்கோம். இன்னைக்கு Tamilnadu ல 5550 காலேஜ் தான் மெடிக்கல் காலேஜ். அதுல 3360 காலேஜ் என்னமோ இந்த அரசு காலேஜ் இருக்கு. 1950 காலேஜ் வந்து முழுக்க முழுக்க பிரைவேட் காலேஜ். இந்த பிரைவேட் காலேஜுக்காரங்க தான் இந்த நீட்டுக்கு எதிராக இவங்களை பூரா தூண்டி விடுறது. அரசாங்கத்தின் இந்த அரசியல்வாதிகளையும் இந்த அல்லக்கைகளையும் எல்லாத்தையும் தூண்டி விடுறது யாருன்னா இந்த நீட்டு போராட்டவாதி, நீட்டு புரட்சிவாதியில மாணவர்கள் கிடையாது. இந்த டைஃபி, இந்த திமுக சப்போர்ட்டர்ஸு, இந்த விசிகா சப்போர்ட்டர்ஸு, இந்த இவங்க பூரா வந்து காசை வாங்கிக்கிட்டு நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்குற ஒரு கூட்டம். இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிறோம், 1950 காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இதற்கு முன்பாக பொதுப்பட்டியல், இன்னைக்கு விஜய் பேசுறாருல பொதுப்பட்டியல், Tamilnadu சிலபஸ் எல்லாம் பேசுறாருல, அன்னைக்கு என்ன நடந்துச்சு? நீ என்னதான் இருந்தாலும் 60 கேட்ட
இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஒரே நாடு இந்த ஒரே தேர்தல் இது வந்து மாணவர்களுக்கு எதிரானதுன்றார் சார்.
ஒரு விஷயம், மாணவர்களுக்கு மேல அக்கறை உள்ள ஒரு நபரா இருந்திருந்தா இதை பத்தி அவர் பேசியிருக்க மாட்டார், நீட்டா வாழ்த்தி பேசியிருக்கணும். இன்னைக்கு சாதாரண கூலி தொழிலாளியின் மகன் இன்னைக்கு நீட்ல பரீட்சை எழுதி அவன் போறான். முதல்ல எல்லாம் 12th நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டைம் தான், அதுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் எக்ஸாம்னு வைப்பான். 2 தடவை வேணா அந்த மெடிக்கலுக்கு ட்ரை பண்ண முடியும், அப்புறம் முடியாது. ஆனா நீட்டை பொறுத்த அளவுக்கு நீ எத்தனை முறை நீ முயற்சி பண்ணாலும் அதை முயற்சி பண்ணி அந்த எத்தனை தடவை முயற்சி பண்ணி ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க பரீட்சை எழுதி நீ பாஸ் ஆகி டாக்டர் ஆகலாம்ன்ற ஒரு குறிக்கோளோட படிக்கக்கூடிய ஒரே தேர்வு நீட் தேர்வு தான். மற்ற எந்த பரீட்சையிலும் அப்படி கிடையாது.
ஆனால் இன்னைக்கு கூட காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிள் நீட்ல எழுதி டாக்டர் ஆயிருக்காரு, ஒரு கான்ஸ்டபிள் ஆயிருக்காரு.
ம். ம்.
இது மாதிரி பல்வேறு அரசு துறையில இருக்கிறவங்க வயசு வித்தியாசம் இல்லாம அதை நீட்டுக்கு படிச்சு இன்னைக்கு பரீட்சை எழுதி டாக்டரா போகக்கூடிய ஒரு நிலைமை எங்க இருந்து வந்துச்சுன்னா இந்த நீட்னாலதான். இன்னைக்கு பெயிண்ட் அடிக்கிறவர், ரிக்ஷா ஓட்டுறவன், பழவண்டி ஓட்டுறவன், சித்தாள் வேலை பார்க்குறவங்க குடும்பம்லாம் இன்னைக்கு நீட்ல பாஸ் ஆகி வருதுன்னா இந்த ஒரு பொது அறிவு கூட இல்லாம பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் சொல்றவரை இவங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு Tamilnadu அரசாங்கம் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா ஸ்டேட் சிலபஸ், அதாவது ஸ்டேட் சிலபஸ் படிக்கிற மாணவர்கள், அதாவது கிராமப்புற மாணவர்கள், மாநில கல்வியை படிக்கிறவங்க திரும்ப அந்த நீட்டுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம தேர்தலில் வந்து எப்படி எதிர்கொள்ள முடியும்? இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது அப்படின்றாரு.
கிராமப்புற மாணவர்களுக்கு இப்படி எல்லாம் திணறாங்கன்னு தான் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. நீட்ல இடஒதுக்கீடு கொடுத்து அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
முதல்ல வந்து நீட்டுனால யாருமே பாதிக்கப்படலைங்க. இன்னைக்கு பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சியில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களே எப்படி படிச்சு வராங்கன்னா, ஜென்ரல் இருக்கவங்க அவங்க எல்லாருமே வந்து ஒரு கட் ஆஃப் வச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு பொது பட்டியலில் இருக்கிறவங்க, பொது சாதியில இருக்கிறவங்க வந்து 720க்கு 650 எடுக்கணும்.
ம்.
இதுல ஓபிசியில் இருக்காங்க பாருங்க, அவங்க 720க்கு 630 எடுக்கணும். ஆனா எஸ்சி எஸ்டி 610 எடுத்தா போதும். இவர் எந்த வழியில உங்க இது என்ன, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? கவர்மெண்ட் காலேஜுக்கு போறவங்க.
ம்.
கவர்மெண்ட் காலேஜுக்கு போனா வெறும் 13,000 to 14,000. இப்ப இதுல பாஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுப்பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு வந்து 145, ஓபிசிக்கு 145 எடுத்தா பாஸ்.
ம்.
அடுத்து ஜென்ரல் பொதுப்பட்டியலில் இருக்கிறவங்க 167 எடுக்கணும். எஸ்சி எஸ்டி 120 எடுத்தா போதும்.
ஓகே.
இதுல எங்க இருந்து இந்த பாதிப்பு வருது? எந்த இடத்துலயும் பாதிப்புன்றது ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் திரு விஜய் அவர்களை பொறுத்த அளவுக்கு கோயில் கடையில் எழுதி கொடுத்தவர்களை வாங்கி எழுதிட்டு வந்து படிக்க சொன்னது மாதிரி அதை வாங்கி அவங்க எழுதி கொடுத்ததை மிரட்டி இந்த மேடையில பேச வச்சிருக்காங்க. வெளியே வந்த தாய்மார்கள் பூரா கடுமையா எதிர்த்தாங்க.
ம்.
அங்க பார்க்க போற பெண் குழந்தைகள்லாம் போய் கட்டி பிடிக்க, கையை பிடிக்க, காலை பிடிக்க, பெத்தவன் முன்னால பொண்டாட்டி பாட்டு பாட, இதெல்லாம் என்ன கலாச்சாரம், இது என்ன கல்ச்சர்னே தெரியலங்க.
ம்.
ஒரு 5000ன்றது பெரிய விஷயம் இல்லைங்க. அங்க பார்க்க போறது இந்த நடிகரை பார்க்க போறோம். இந்த நடிகர்லாம் இவங்க எல்லாம் எங்கேயோ குதிச்சு வந்த தேவதூதர்கள் இவர்கள். இதை பார்க்கறதுக்காண்டி இந்த பிள்ளைகளை பூரா குடும்ப குடும்பமா கூட்டிட்டு போய் இந்த கூமுட்டையை, பெத்த கூமுட்டையை பிள்ளையை கட்டி பிடிக்கிறதும் வைக்கிறதும், அவன் அண்ணனாவே இருக்கட்டும் அதுக்குன்னு ஒரு, ஆனா ஒரு இஸ்லாமிய பெண் அந்த இடத்துல நான் பாராட்டி ஆகணும்.
ம்.
அந்த அவர் ஏதோ சால்வை பொத்த வந்ததை கையில வாங்கிருச்சு, தொட வந்ததை தொடாதன்னுச்சு. சில விஷயங்கள் இஸ்லாமிய பண்பாடுகளை நம்ம ஏத்துக்கிறணும், அதுதாங்க ஒழுக்கன்றது.
ம்.
இவர் வந்து சினிமால மாதிரி எல்லாத்தையும் கட்டி பிடிக்க, எல்லாத்தையும் ஒரு புருஷன் கூட இருக்கிற ஒரு பொண்ணை கிள்றாரு.
இது மாதிரி எல்லாம் ஒரு கலாச்சாரம் எங்க இருந்து வச்சு நீ கொடுக்குற அந்த 5000 ஒன்றும் பெருசு இல்லை. மோட்டிவேஷன் இருக்கணும். நீ நல்ல விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்றோம். மீடியா is powerful. ஒரு மீடியான்றது பயங்கரமா மக்கள் அதிகமா பார்க்கக்கூடிய சினிமான்றது இன்ன வரைக்கும் எம்ஜிஆர் சாகலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம்லாம் இருக்கு.
ம். ம்.
சினிமான்றது ஒரு பவர். ஒரு நாட்டை ஆள்றதுக்கு நடிச்சா மட்டுமே தகுதின்னு போதும், தகுதி போதும்னு நினைக்கிற நாடு இந்த நாடு. முட்டாள்தனமான வாழ்றக்கூடிய நாடு. நீ அப்ப என்ன செய்யணும்? சின்ன பிள்ளைகளை கூப்பிட்றப்பாங்க, நீட்டு நல்ல பரிச்சப்பா, நீங்கெல்லாம் படிங்க. இன்னைக்கு அதுக்கான நிறைய சென்டர் வந்துருச்சு. நீட்டுன்றது சாதாரண கூலி தொழிலாளியிலிருந்து பெரிய மனுஷங்க, பெரிய ஆளுங்க, இங்கதான் சமரசம்ன்றது. இது மட்டும்தான் சமரசம். இதுலயும் கோட்டா இருக்கு. அதுல கோட்டால கூட எஸ்சி எஸ்டிக்கு நான் சலுகைகள் இருக்கு, ஓபிசிக்கு ஒரு சலுகை இருக்கு, இப்ப எஃப்சிக்கு ஒரு சலுகை, இடபிள்யூஎஸ்க்கு ஒரு சலுகைகள் இருக்கு, எல்லா சலுகையும் இருக்கு. ஆனா அந்த இதுலயுமே நான் வந்து 120, 120க்கு 127 எடுத்தாலே பாஸ்ன்ற நிலையில தான் இருக்கு. வெளிநாடுகளுக்கு போறான். இப்பயுமே என்ன சொல்றான், பாஸ் ஆகுறவங்களை என்ஆர்ஐ கோட்டான்னு இந்த மெடிக்கல் சீட்டு வாங்குறான். 25 லட்சம் 30 லட்சம் ஒவ்வொரு சீட்டுக்கு வாங்குறான்.
ம்.
ஆனா கவர்மெண்ட் வந்து என்ன வாங்க சொல்லியிருக்கு, 14,000 ரூபா தான் வருஷத்துக்கு வாங்க சொல்லியிருக்கு. இப்படி சுரண்டல்வாதிகளின் பேச்சை கேட்டுதான் நீட்டுக்கு எதிரான போராட்டமே தவிர, இந்த நீட்டு கொண்ட உண்மைக்கு இந்த காட்டியும் கொடுக்கறது கூட்டியும் கொடுக்கறது யாருன்னா அந்த ஆளுகின்ற அரசாங்கம் தான். நீட்டை 2011 கொண்டு வந்தது இந்த அரசாங்கம் தானே, Congress உம் திமுகவும் தானே கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு அது ரெண்டு கட்சியுமே சேர்ந்து பார்லிமெண்ட்லயும் குரல் கொடுக்குது, Tamilnadu டிலையும் குரல் கொடுக்குதுன்னா இந்த மக்கள், Tamilnadu மக்கள் இன்னும் முட்டாள்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறனால விலைப்பாடு தான் இந்த விஜய் போன்ற ஆளுகள் இது மாதிரி நீட்டை கொண்டு வந்தவன் தீர்மானம் போடுறது, நீட்டை கொண்டு வந்தவன் பார்லிமெண்ட்ல Ragul gandhi எதுக்குறது, இன்னைக்கு இந்த விஜயை அரட்டி பேச வைக்கிறதெல்லாம் இந்த பண முதலைகள், பிரைவேட் தனியார் பள்ளிகள் வச்ச கல்லூரி வச்சிருக்கேன் பாரு. ஆனா திமுக காரன் ஜெகத்ரட்சகன்ல இருந்து, நேருல இருந்து, ஏவாவேல இருந்து, துரைமுருகன்ல இருந்து எல்லாம் காலேஜ், மெடிக்கல் காலேஜ். அப்ப என்ன செய்வான், வருஷத்துக்கு 2000 கோடி பிசினஸ் நம்ம முடக்கி வச்சிருக்கோம் இந்த அரசாங்கம், அது எப்படி விடும்? அதனால வந்து முழுக்க முழுக்க இந்த நீட் என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கும் வருங்கால சந்ததிகளும் முன்னேறுவதற்கான அறிவு சார்ந்த ஒரு, நான் இப்பயும் நான் சொல்றேன், ஒரு மெடிக்கல் என்பது நான் பல மேடையில சொல்லியிருக்கேன், கணவனை தாண்டி தாயை தாண்டி ஒரு உடம்பை ஒரு பெண் ஒரு மூன்றாவது நபர்கிட்ட காட்டுறாருன்னா அது டாக்டர்கிட்ட தான். அவன் எவ்வளவு அறிவு சார்ந்து இருக்கணும், எவ்வளவு ஒழுக்க நெறியோட இருக்கணும். ஆனா இவன் பூரா இந்த பழைய ஆளுகள்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப நாவரசுன்னு ஒரு பையனை கொண்டான் பாருங்க, ஒருத்தன் ஹோமோசெக்ஸ் பண்ணி ஒரு டாக்டர், அவன் எல்லாம் நாவரசுன்னு ஒரு அமைச்சரோட, அதிமுக அமைச்சரோட பையனை.
ம். ம்.
காரணம், ஒழுக்க நெறி இல்லாதவன். காசு இருந்தா படிக்க முடியும். 70 லட்சம் இருந்தா ஒரு டாக்டர், 80 லட்சம் இருந்தா ஒரு டாக்டர், மக்கா இருந்தாலும் அந்த கட் ஆஃப் கொஞ்சம் 60% இருக்கணும், 180% இருக்கணும்னு பெர்சன்டேஜ் இருக்குன்னா அதுல 1-2 குறைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, என்ஆர்ஐ கோட்டான்னு போடுவான், வெளிநாட்டுல இருந்த ஒரு கோட்டான்னு சொல்லி அதுல போட்டு 70 லட்சம் 80 லட்சம் 1 கோடி இப்படிலாம் வாங்கி சம்பாரிச்சுட்டு இருந்தவனுக்கெல்லாம் ஏழை எளிய மாணவர்களுக்கும் கூலி தொழிலாளி மாணவனுக்கும் எட்டா கனியா இருந்தது அந்த டாக்டர் சீட்டு.
ம்.
இன்னைக்கு நீட்டு ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணி நீ டாக்டருக்கு போயிடலாம்ன்ற ஒரு நல்ல சிஸ்டம் மத்திய அரசாங்கம் எது கொண்டு வந்தாலும் எதுக்குறானா இவன் வந்து தீயவன்.
ம்.
மத்திய அரசாங்கம் எது கொண்டு வந்தாலும் இவன் எதுக்குறான் அப்படின்னா அது மக்களுக்கான திட்டம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ம்.
மக்களுக்கான விவசாய சட்டமும் இதே தான். விவசாய சட்டத்தை இவங்க இந்த பஞ்சாப்ல இருக்கக்கூடிய மீடியேட்டர்ஸ் பூரா அவன் பூரா கமிஷன் கடைக்காரன், அவன் தான் இந்த விவசாய சட்டத்தை எதிர்த்தான். அந்த விவசாய சட்டத்துல என்ன சொன்னா, ஒரு விவசாயி உன்னுடைய பொருள் இந்த மார்க்கெட்ல உனக்கு விலை போகலைன்னா அடுத்த மார்க்கெட்ல போய் உன்னை யாரும் கேள்வி வைக்க முடியாது, கமிஷன் கடைக்காரனுக்கு கூட உனக்கு சம்பந்தம் இல்லை, உன்னோட பொருளுக்கு நீ விலை வச்சுக்கன்னு சொல்லிச்சு. ஆனா அந்த சட்டத்தை கமிஷன் கடைக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு Congress, திமுக, இந்த விவசாய அணின்னு சொல்லி இந்த பச்சை துண்டை போட்டுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் எதிர்த்தான். அதன் விளைவுதான் இன்னைக்கு விவசாயி கஷ்டப்படுறான். இன்னைக்கு மாணவர்கள் கஷ்டப்படாம இருக்கணும்னு தான் அந்த நீட்டை கொண்டு வந்திருக்கான். இந்த நீட்டையும் ஒழிச்சிட்டோம்னா மறுபடியும் மாணவர் பழைய நிலைக்கு போயிடுவான், மறுபடியும் எட்டா கனியா உட்காந்துருப்பான். இன்னைக்கு வந்து 70 கோடி, 70 லட்சம், 80 லட்சம். நானே ஒரு பிள்ளைய ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால 70 லட்ச ரூபா கட்டி சேர்த்தேன் பழைய சிஸ்டத்துல. இன்னைக்கு எல்லாரும் நீட்டு வந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் அந்த பொது புத்திக்கு எல்லாம் நீட்டு படிக்கணும், நம்ம எப்படியாவது டாக்டர் ஆகலாம், பல முறை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி சார் நீட்டுன்றது.
ம்.
ஆனா பழைய சிஸ்டத்துல 1க்கு 2 முறைக்கு மேல இது கிடையாது, படிச்சு போக முடியாது தேர்ச்சி அடைஞ்சு. இன்னைக்கு பல முறை நீ எப்படியா டாக்டர் ஆகணும்னு வெறி இருந்தா டாக்டர் ஆக்கிரலாமே. எத்தனையோ அரசு ஊழியர்களா இருக்கட்டும், அரசாங்கம் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நீட்ல படிச்சு டாக்டர் சம்மந்தமே இல்லாத 10th எழுதி 12th முடிச்சுட்டு 12th certificate வச்சு நீட் எழுதி டாக்டரா போயிட்டு இருக்கான் சார். ஒரு அறிவு சார்ந்தவனா மாறிக்கிட்டு இருக்கான். ஒரு அறிவாளி கிட்ட கொண்டு போய் நம்ம உடம்ப கொடுக்கலதா, காசு பணம் வச்சிருக்குன்னு சொல்லி திமிர்ல படிச்சுட்டு வர்றவன் பெண்களை எப்படி பாப்பா, குழந்தைகளை எப்படி, அவனுக்கு ஊசி போட தெரியாதவன் இருக்கா என்ன? இதற்கு முன்னால இருக்கவனுக்கு இந்த நீட்டுக்கு முன்னால வந்திருக்க டாக்டர் பெருக்காம பாருங்க, பாதி பேருக்கு ஊசி போட தெரியாது, பூரா எலும்புல ஊசி போட்டு பூரா ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இப்படி படிச்சுட்டு அறிவு சார்ந்த அறிவுக்கு உடம்புங்க ஒரு மனிதனுடைய மெக்கானிசங்க. இந்த உடம்ப சுத்தமா ஆய்வு செய்யக்கூடிய ஒரு படிப்பு. அவன் இந்த உடம்புல இந்த உலகத்துல நம்ம செத்துட்டோம் அப்படின்னா அடுத்து பிறப்புன்றது இருக்குன்றது கிடையாது. இந்த உலகத்துல நம்மள ஒரு வருஷம் போட்டா வச்சு கொண்டாடியா 3 வருஷம் விட்டுருவான். அப்படி இந்த உடம்பை பொத்தி பொத்தி ஒரு புண்ணு வந்தாலும் வைத்தியம் பார்த்துக்கிட்டு, ஒரு காய்ச்சல் வந்தாலும் ஊசி போட்டுக்கிட்டு, அடுத்த ஆள் கில்ல விடாம அடிக்க விடாம வாகனத்துல இருந்து தப்பிச்சு இப்படிலாம் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு உடம்ப ஒருத்தங்கிட்ட கொண்டு போய் நம்பி கொடுக்குறவனுக்கு ஊசி கூட போட தெரியாம காசை கொடுத்து பாஸ் பண்ணிட்டு வர்றவன்ட்ட உடம்ப கொடுத்துக்கிட்டு இருந்தான் இத்தனை வருஷமா. இப்பதான் இன்னும் 10 ஆண்டு கால உலகத்தரம் வாய்ந்த கல்வியில இன்னைக்கு இந்தியா கொடுக்க போகுது. ஏன்னா அறிவு சார்ந்தவர்கள் பூரா இந்த நாட்டுல நீட்டு பரீட்சை எழுதி அறிவு சார்ந்தவன் இன்னைக்கு பரீட்சை எழுத வர்றான்.
அவன் வந்து ஊசி போட்டு நம்ம உடம்ப பார்த்து அறிவோட இருக்கிறவன் நம்மளை பார்ப்பானா, காசை கொடுத்து பாஸ் பண்ணிட்டு வர்றவன் நம்மளை பார்ப்பானா என்பது விஜய்க்கு நான் அதை ஒரு கேள்வியா வைக்கிறேன்.
இல்ல, இப்ப சமீபத்தில் நடந்த நீட் தேர்வு வந்து நிறைய குளறுபடி நடந்திருக்கு. அதனால வந்து நம்ம நீட் தேர்வு மேலே நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுன்ற ஒரு கருத்தை முன் வச்சுட்டு மத்திய அரசாங்கம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அதாவது நீங்க வந்து Tamilnadu க்கு விலக்கு தரணும் அப்படின்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறார் சார். அப்ப தொடர்ந்து இப்ப நீட் தேர்வுல வந்து எப்படி சார் நான் குளறுபடி ஆனதுனால அவர் நம்பிக்கை இழக்கிறாங்கல்ல?
இப்ப மத்தியில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, சாதி வாரியான கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கம் எடுக்கணும்னு ஏன் சொல்ற?
ம். ம்.
நீயே எடுக்க வேண்டியதானே?
ஆமா.
அப்ப நீ நீட்டு இல்லைன்னு சொல்லி உன்னால அறிவிக்க முடியுமா? இந்தியா முழுவதும் ஒரு சட்டம், இந்தியா முழுவதும் ஒரு சட்டத்தை கொடுத்து கொண்டு வந்தப்ப நீ மட்டும் மக்களை இன்ன வரைக்கும் ஏமாத்துற. 1974ல நான் மது விலக்கு கொண்டு வருவேன்னு சொல்லி கலைஞர் இப்படி போஸ்ட் கொடுத்துருக்காரு. 74ல வந்த பத்திரிகை செய்தி.
ம்.
இன்னும் 2024 வரைக்கும் உதயநிதி, கனிமொழி, ஸ்டாலின் மது விலக்கு ஒழிப்பு போராட்டம் தான் பண்றாங்களே தவிர ஒழிச்சிட்டாங்களா?
ம்.
இது ஒரு அரசியல். இது முழுக்க முழுக்க மக்களை திசை திருப்புவதற்காக, மக்கள் சிந்திக்க கூடாது, கேடுகட்ட அரசாங்கத்தை யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது, மக்களை யோசிக்க விடக்கூடாதுன்றக்கான அமைதியாக உட்கார்ந்து. இப்ப கரண்ட் கட்டு தெரியுமா? ஒரு இந்த 15 நாளா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா கரண்ட் கட் ஆகுது. யாராவது பேசுறோமா? அதுக்கு தான் இந்த நீட்டு, அதுதான் விஜய் பேச வைக்கிறது. மீடியா ஃபுல்லா இப்ப விஜய் பின்னால கேமரா தூக்கிட்டு ஓடுது. என்ன ஒரு உலகத்தை சாதிச்சு கிழிச்சிட்டாரு அவரு, அவருக்கு பின்னால ஓடுறான். ஒருத்தர் மேடையில ஏறி ஒருத்தர் நான் எழுதி கொடுத்ததை பேசிட்டா உடனே அது ஒரு விவாத பொருள். அதை எல்லா டிபேட்லயும் உட்காந்து பேசுறான். கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இத்தனை பேர் செத்து இருக்கான், டாஸ்மாக்ல போலிச்சாராயம் விற்கிறான், விலைவாசி ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு 100 ரூபா வித்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு நடிகர் ஒரு கருத்து சொல்லிட்டாருன்னா அதை கேமராக்காரன் பூரா தூக்கிட்டு ஓடுறது. இந்த வேலை தான் பாக்குது இந்த Tamilnadu. அதனால வந்து விஓ பரிசு எழுதுனப்ப வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர் பரிசு நடந்துச்சு, விஓ பரிசு எழுதுனப்பதான் முறைகேடு நடந்துச்சு. அதனால அந்த பரீட்சையை நிப்பாட்டிடலாமா? எல்லா பரீட்சையும் எல்லா இடங்கள்லயும் முறைகேடு நடக்க தான் செய்யும். 12th படிச்சவன் முறைகேடு நடக்கலையா? கொஸ்டின் அவுட் பண்ணலையா? இது அளவுக்குன்னா அவனை தூக்கில போடணும். நீ தூக்கில போடுன்னு சொல்றா. நீ அந்த முறைகேட்டுல இதுல எவன் நீட்ல தவறு பண்ணானோ, இது நல்ல படிப்பு, இந்த படிப்புல வந்து எவனோ ஒருத்தன் குளறுபடி பண்ணியிருக்கான், அவனை பிடிச்சி பகிரங்கமா சிறையில போடு, தூக்கில போடு, தூக்கு தண்டனை கொடுன்னு கூட நீ போராடு.
இல்ல அவர் நடிக்கிற
அதுதான் மனிதநேயம். இப்ப விஜயோட படம் நிறைய படம் வருது. அந்த விஜய் படத்துல எல்லாம் நிறைய பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க. அதனால வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாம இருந்துடலாமா, டிக்கெட் விற்காம இருந்துடலாமா? எல்லாமே எல்லா இடங்கள்லயும் எல்லா குளறுபடியும் இருக்கதான் செய்யணும். அதை சரி பண்றதுக்கான முறையை தான் பார்க்கணுமே தவிர மொத்தத்துக்கு அதை நிப்பாட்டிடுவான், நீட்டை நிப்பாட்டிடுவான், பஸ்ல போனா செத்துருவான், பஸ்ஸை நிப்பாட்டிடுவான், பிளேன்ல போனா வெடிச்சிருவான், பிளேனை நிப்பாட்டிடுவான். என்ன அது கொடுமையா இருக்கு. முதல்ல வந்து இந்த காலேஜ், இந்த மெடிக்கல் Tamilnadu ல மட்டும் ஏன் பிரச்சனைனா, இந்த மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கேன் பூரா திமுக காரன். மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கேன் பூரா திமுக காரன். இவனுக்கு ஒரு வருடத்திற்கு 1500 கோடி 2000 கோடிக்கு நெருக்கி கிடைக்கும். இந்த கவர்மெண்ட் நீட் கொண்டு வந்தனால இவங்களால சம்பாதிக்க முடியல. அதனாலதான் இந்த நீட்டுக்காண்டி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போராடுது. ஏன்னா இதை கொண்டு வந்தது இந்த கட்சி தான், திமுக தான். 2011ல நீட்டுக்கு ஆதரவா பேசினது பார்லிமெண்ட்ல, நீட்டுக்கு ஆதரவா கையெழுத்து போட்டது திமுக, இதை கொண்டு வந்தது Congress. இன்னைக்கு எதிர்த்து இவன் போராடுறானா, அரசியல் பண்றான்றத மக்கள் புரிஞ்சுக்கணும், மாணவர்கள் புரிஞ்சுக்கணும்.